50,000 100 ரூபா கட்டு.
எவனா போய் போவான்.
இது உள்ள வச்சு தெளிச்சு விட்டாப்புல இருக்கும்.
ஆஹா.
என் பொண்டாட்டி வர்றா.
தம்பி, உன் பொண்டாட்டி முன்னாடி பார்த்தாலே நல்லா இருக்கும். இதை வச்சு திருச்சோட எப்படி இருக்கும்?
அங்க வரும்போது எனக்கு கண்ணு ரெண்டும் பூத்து போச்சு.
ம்.
சாமி கண்ணு சொல்றான், ஏன் உன் பொண்டாட்டி வருதுடா பணம் வாங்கிக்கிட்டுன்னு.
ஆ.
இது என் பொண்டாட்டி இல்லடாவனே.
ஒரு பக்கம் தான் இருக்கு, ஒரு பக்கத்தை காணும்.
அப்படின்னு பாரு, என் வயிற்ற சொர சொரன்னுச்சு. எங்கடி பணம்னு கேளு.
ஏ பேபி, எங்கடி போனோம்?
கம்யூனிட்டி இந்த இருக்கு பணம் வா. மறுபடியும் கம்யூனிட்டியை கூப்பிடுறான்.
உள்ள இருந்து கொடுக்குறான்.
உள்ள இருந்து புடிங்கி கொண்டு போய் வீட்டுல வச்சு எண்றா.
ஆ.
எண்ணி விட்டு சொல்றா பாரு.
என்ன?
நான் அவ புருஷன் தானே.
ஆமா.
என் பேபின்னு கூப்பிடுறேன்.
பேபி.
அப்படி கூப்பிட்டா போறோம்.
ஆ.
இப்பதான் அதிசயமா கூப்பிடுது கம்யூனிட்டி.
ஆஹா.
பேர 30 வருஷமா கூப்பிடல
ஆ.
அப்படிம்பா.
ஆ.
எச்சரிச்சா பேசுவான் அந்த பணம் வாங்குறதுல இருந்து.
ஓஹோ.
பணத்தை சொல்றா பாரு.
ம். ம்.
நான் அவ புருஷன் தானே.
ஆமா.
என்ன சொல்றா பாரு.
என்ன?
ஏ தம்பியப்பா, நான் தம்பியோட அப்பா, நான் புருஷன்.
ஆ.
ஏ தம்பியப்பா, நீ வந்து ஒரு நாளைக்கு 2000, ஒரு நாளைக்கு 2200 ரூபா கொடுக்கணும்.
ஆ. ம்.
ஏண்டி?
ம்.
ஒரு நாளைக்கு 2500, 200 ரூபா, 200 ரூபா குழுவுக்கு இந்த 2050 ரூபா ஏன்டி இந்த ஒரு 50 ரூபான்னு கேட்குறான். அவன் சொல்றா பாரு.
ஆ.
அது உனக்கு தெரியாது.
ஆ.
அந்த சூரிய ஒளி லைட்டு கொடுத்தாங்கல்ல, அதுக்கு 50 ரூபா.
ஓஹோ.
ஒரு நாளைக்கு இப்போ 2000 பணம் கொடுக்கணும்.
250 ம்.
450 ரூபா.
ஆ.
என் வயிற்ற கொத்து கொத்துன்னுச்சு.
ஆ.
இனிமே நம்ம வீட்டுக்கு போகக்கூடாது. ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
ஆ.
கொடுத்தா உள்ள பணம் கொடுத்தா வீட்டுக்குள்ள போயிட்டு, இல்லைன்னா வராத விட்டா. ஆமா, நீ வந்து கொடுத்துட்டு போகணும்.
நாங்க ஏ, பணத்தை கொடுத்து நாங்க பணத்தை எடுத்து வரோம்டா.
இது வந்து புறம்போக்குல்ல மரியாதை கட்டு போடும். ஏன் பொண்டாட்டியா நான் சொல்றேன், இவன் 200 ரூபா கொடுக்கலாமான்னு கேட்கறாங்க. ஏன் சைடில் இருந்துக்கிட்டு கேட்டா? ஏன் தம்பி இந்த கதை கேட்டுக்க.
ஆ? என்ன?
இந்த பணத்தை நான் கட்டலை.
ஆ.
கட்டலைங்கும் போது இவன் என்ன பண்ணிருக்கிறா?
ஆ.
வீட்டு பக்கம் போனா தானே கட்டுறது.
ஆமா.
நானும் எங்க ஊருக்கு அந்த சமயத்தை அப்படியே படுத்துட்டோம்.
எங்க?
தண்ணியை குடிச்சு குடிச்சிட்டு ஒரு அங்க கோயில் கட்ட இடத்துல படுக்கிறது.
நம்ம மாரியம்மன் கோயில்ல.
ஆமா.
ஆ.
இந்த பணத்தை டெய்லி தவணைக்காரங்கிட்ட எடுக்கிறது போல இருக்கு.
ஆ.
இது எனக்கு தெரியாது.
ஆ.
அன்னைக்கு நான் வீட்டுக்கு போயிருக்கிறேன்.
எப்படியோ பணம் கட்டி ஆகணும்ல.
5000 ரூபாய் பணம் கொடுத்துட்டு வீட்டுக்கு போறேன். 15 நாள் கழிச்சு தவணைக்காரர் வாசல்ல நிக்கிறாரு.
ஆ. சரி.
நான் வீட்டுல நிக்கிறேன்.
ஆ.
தவணைக்காரர் கூப்பிடுறாரு பாரு.
ஆ.
கூப்பிடு. ஏ பேபி, பேபி, எங்க பணம் கேளு.
எங்க பணம்?
நான் நினைச்சு போடுவேன் 20 வருஷம்.
இல்ல இல்ல, பேபி, எங்க பணம்
அப்படின்னு கேட்பாரு இந்த சாரு.
ஆ.
என் பொண்டாட்டி வர்ற காட்சியை பாருங்க, இதான் முத காட்சி.
தவணைக்காரர் கேட்கிறாரு.
தவணைக்காரர் கேட்கிறாரு, என் பொண்டாட்டி வர்றா வா வீட்டுக்குள்ள இருந்து.
ஆ.
எங்கம்மா பணம்?
பேபி எங்கம்மா படம்?
சார், அவன் நெளிக்கிற நெளிய பாருங்க.
என்னம்மா?
சார், பணம் கேட்குறீங்களா?
என்னம்மா? ஆமா.
அடுத்த வாரம் கட்டுன்னு சொல்லாம்ல?
ஆ.
சரி, சொல்லலாமா இல்லையா?
சரி.
இங்கே பார்த்துக்க, இங்கே கிடக்கிறத இங்கே தள்ளி விட்டுருவான். அந்த சாரு பார்த்துக்கிட்டே நிற்பான் பாரு. பணம் கேட்கறத சுத்தமாக மறந்துடுவான்.
ம்.
பணமே கேட்க மாட்டான்.
ஆ.
என்ன எளவோ தெரியல, பணம் கேட்க மாட்டான், மறந்துடுவான். அவன் பாட்டுக்கு அவன் கூட்டா ஒரு 4 தவணைக்காரங்கிட்ட பணம் எடுத்து இன்னும் ஒருத்தங்கிட்ட கூட கட்டல. அதுக்குதான் என்ன காலம், என்ன காலம், என்ன காலம்,
என்ன காலம், என்ன காலம், என்ன காலம்?
என்ன பார்த்து பேசுறது, என்ன காலம், என்ன காலம், என்ன காலம்.
என்னை பார்த்து பேசுவது என்ன காலம், என்ன காலம், என்ன காலம்?
5 வயசுல ஆசை வருகுது, 10 வயசுல பையல தேடுது,
5 வயசுல அது வருது, 10 வயசுல போனது
ராத்திரி பகலா ரவுண்டு போடுது, லைட்டு மரம் ஹிட்டு போடுது.
போடுது.
என்னன்னு கேட்டா பல்ல காட்டி விட பிறகு முழுக்குது. என்ன காலம், என்ன காலம், என்ன காலம்.
அது என்ன காலம், என்ன காலம், என்ன காலம்?
அந்த காலத்துல ஒரு பொம்பளை புள்ள 18 19 வயசுக்கு மேல பருவம் அடைஞ்சு 20 21 22ல கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க.
தம்பி, எனக்கு ஒரு சந்தேகம்.
எப்ப ஒரு
பருவம் அடைஞ்சுன்னா என்ன தம்பி? பொம்பளை கூட பருவம் அடைஞ்சுன்னா
பெரிய பிள்ளை ஆகுறது, கட்டி கொடுக்குற பருவம் அடைகிறது,
இவ்வளவு பெருசா இருக்கும்போது இவ்வளவு பெருசா போகுது.
அந்த மாதிரி ஆகுறது.
ம்.
அந்த 25 வயசுக்கு மேல கல்யாணம் பண்ணி கொடுத்தா அதுக்கு வந்து உரங்கட்ட மாதிரி மத்தள கட்ட மாதிரி குழந்தை பிறக்கும், தரமா இருக்கும், நல்ல அருமையான குழந்தையா பிறக்கும்.
மிருதங்க மாதிரி.
அது மாதிரி இப்ப அப்படி கிடையாது. அப்ப கல்யாணம்னு சொன்னா எங்க அக்கா ஒரு 35 வருஷத்துக்கு முன்னாடி அழுது இருக்கு. எங்க அக்கா என்னோட பிறந்த அக்கா அழுது இருக்கு.
ஆஹா. ஏன்?
ஏன் தெரியுமா? அது எப்படி சொல்லி அழுது பாரு.
எப்படி?
நான் சின்ன புள்ள.
ம்.
எப்பா என்ன ஏப்பா கட்டி கொடுக்க போறீங்க?
ம். ஆ.
உங்களுக்கு நான் விறகு வெட்டி போடலையா, நான் களை பறிச்சு போடலையா, காசு சம்பாரிச்சு கொடுக்கலையா, ராட்டி தட்டி போடலையா, நான் உங்க துணி துவைச்சு போடலையா, சாப்பாடு ஆக்கலையா, என்னப்பா என்ன கட்டி கொடுக்க போறீங்கன்னு அழுதுச்சு.
ஆ. ஆ.
கட்டி கொடுக்கறது தெரியுமா?
என்ன?
கட்டி கொடுக்குற விவரம் தெரியாது. கல்யாணம்னா என்னன்னு விவரம் தெரியாத காலத்துல அழுதுதுடா.
ஆஹா.
இன்னைக்கு எங்க வீட்டும் பக்கத்துல ஒரு பெரிய சம்பவம் நடந்துட்டு உங்கள்கிட்ட சொல்லணும்.
ஆ. ஆ.
அதை ஒன்றும் இல்லை, ஒரு பொம்பளை பிள்ளை MA படிக்குது.
என்ன சம்பவம்? ம். சரி.
பக்கத்து வீட்டு பையன் அந்த பொம்பளை பிள்ளை பூண்டி காலேஜில் படிக்குது.
ஆ.
இந்த பையன் இதில் திருவாரூர் காலேஜில் படிக்கிறான்.
திருவாரூர்.